சாண்டா கிளாஸின் உண்மையான கதை உங்களுக்கு தெரியுமா? சாண்டா கிளாஸ் ஒரு கிறிஸ்துவ கதாபாத்திரம் மட்டுமல்ல. அவரது கதை 1700 ஆண்டுகளுக்கு முன்பு துருக்கியின் மைரா நகரில் நல்ல மனிதர் வாழ்ந்தார், செயின்ட் நிக்கோலஸால். ஏழைகளுக்கு ரகசியமாக உதவுவார். குழந்தைகளை அன்புடன் பாதுகாப்பார். அவர்தான் Saint Nicholas. அந்த கதைகள் ஐரோப்பாவிற்குச் சென்றது. அங்கே அவர் சின்டர் கிளாஸ் ஆனார். காலப்போக்கில் Sinterklaas became Santa Claus. சிவப்பு உடை, வெள்ளை தாடி, மகிழ்ச்சியான சிரிப்பு. உலகம் முழுவதும் சோதையான சாண்டா. கிறிஸ்துமஸ் இரவு பரிசுகள், ரெயின்டியர் வண்டி, வடதுருவம் எல்லாம் ஒரு மாயக் கதை. ஆனால் உண்மையான சாண்டா யார்? உதவி செய்பவர், அன்பு காட்டுபவர், பகிர்ந்து கொள்பவர். அவர்தான் உண்மையான சாண்டா. இந்த கிறிஸ்துமஸில் கமெண்ட், இந்த கிறிஸ்துமஸுக்கு நீங்க சாண்டா கிளாஸா இருப்பீங்களா? Happy Christmas!